அந்த ரோலில் வந்து பண்ணியிருக்காரு. முக்கியமாக சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு வளையம் வளையமாக விடுற இடத்துல இருந்து சரி, படம் வரைஞ்சி இந்த அர்த்தமாக பார்க்குற இடங்களும் சரி, பெண்களை வந்து காதல் வலையில் விழுத்துற இடங்களும் சரி, பொட்டி கடையில் நின்றுக்கிட்டு கூலிங் கிளாஸ் எடுத்துகிட்டு ஸ்டைலாக பார்க்குற இடமா இருக்கட்டும், பஸ்ஸில் வந்து சைடில் உட்காந்துட்டு லைட்டாக டச் பண்ணுற இடங்களா இருக்கட்டும், அதாவது ஒரு பொண்ணை வந்து, அதாவது மம்முட்டியோட வயசு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் என்னென்னலாம் சொன்னால் அந்த பொண்ணு மயங்குன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அழகாக மிக அழகாக வந்து ரைட்டிங்கில் எழுதியிருக்காங்க. அது பின்னாடி நான் அந்த டெக்னிக்கலில் அதை சொல்லுவோம். பட் ரொம்ப அற்புதமாக அவர் பண்ணியிருக்காரு. அடுத்தது விநாயகன். உண்மையிலே இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது, ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. அந்த மிடுக்கு, அந்த கோவம், அதாவது நீங்கள் விநாயகனை வேறு வேறு ஸ்டைலில் பார்த்துருப்பீங்க, லுங்கி கட்டிக்கிட்டு சாராயம் குடிச்சிட்டு பேசுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் விநாயகனை பார்த்துருப்பீங்க. நிறைய வில்லன் ரோல்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக கண்ணில் பார்க்குறதும் எனக்கு தெரிஞ்சு தான் முதல் தடவை. அந்த மிடுக்கு, அந்த தோரணை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மே கிடையாது, ஸ்பெஷல் ஆஃபீஸர்னா யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு பச்சை கலர் ஜீப் ஒன்று வச்சுக்கிட்டு போகிற இடங்கள்லாம் இருக்கட்டும், சூப்பராக வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். அந்த மிடுக்கும் தோரணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புது விநாயகனை வந்து பார்க்குற ஒரு ஃபீலை வந்து இந்த திரைப்படத்தில் அந்த கேரக்டர் பண்ணியிருந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.